கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அசைக்கப்படும் நேரம். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு மன்னிக்கவும் இருபத்தி நான்கு பனிரெண்டு. அக்கிரமம் மிகுதியாவதனால் அதனுடைய அன்பு தணிந்து போம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள உள்ள தேவனுடைய மக்கள் அவருடைய நெற்றியிலே முத்திரையிடப்படுகின்றனர். அதாவது இது காணப்படத்தக்கதான முத்திரையை அல்லது அடையாளமோ அல்ல. அவர்கள் அசைக்கப்படாதபடிக்கு ஆவிக்குரிய பிரகாரமாகவும் அறிவுபூர்வமாகவும் சத்தியத்திலே உறுதிப்பட நிலைப்படுத்துவதாகும். தேவனுடைய மக்கள் முத்திரையிடப்பட்டு அந்த மாபெரும் அசைக்கப்படுதலுக்கு ஆயத்தமாக்கப்பட்ட பின்பு அந்த காரியம் நடைபெறும். உண்மையிலே அது ஆரம்பமாகிவிட்டது. என்ன வரப்போகிறது என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதாக, நமக்கு எச்சரிப்பு கொடுக்கத்தக்கதாக தேவன் கொடுக்கும் நியாய தீர்ப்புகள் இவ்வுலகில் காத்திருக்கின்றன. இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளே கேட்டுக்கொண்ட அன்பான பிள்ளைகளே, மாபெரும் கலக்கமும் குழப்பமும் இறந்த நாட்கள் வேகமாக நெருங்கி கொண்டு வந்திருக்கின்றன. தூதனுடைய உடைகளை அணிந்தவனாக சாத்தான் வந்து நம்மை ஏமாற்றுவான். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டதை கூட வஞ்சித்து போடுவான். அநேக கர்த்தாக்களும் அநேக ஆண்டவன்மார்களும் இருப்பார்கள். அனைத்து வகையான கொள்ளைகளையும் காற்று அடித்து கொண்டு வரும். மிருகத்தின் முதிரை முத்திரையை நாம் எப்படி கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தப்படுவோம். ஏளனத்திற்கும் அவமதிக்கும் சிறைவாசம் மரண தண்டனை என்ற பயமுறுத்தலுக்கும் தங்களை ஒப்பு கொடுப்பதை விட படிப்படியாக உலகப்பெருமான கோரிக்கைகளுக்கும் உலகப்பெருமான பழக்கங்களுக்கும் அதிலிருந்து விடுதலை பெற்று அந்த வல்லமைகளுக்கு ஒப்பு கொடுப்பது அதிக கடினமான காரியமல்ல என்பதை காண்பார்கள். இது தேவனுடைய கட்டளைகளுக்கும் மனிதனுடைய கட்டளைகளுக்கும் இடையே உள்ள ஒரு போராட்டமாகும். இந்த கடைசி காலத்திலே இந்த சபையிலே இந்த காலத்தின் சபையிலே பொன்னில் உள்ள களிம்பு அகற்றப்பட்டு சுத்திகரிக்கப்படும். உண்மையான தேவ பக்தியானது அற்பமான பகட்டு பொருளாய் அது தோன்றும். ஆகியவிலிருந்து தெளிவான வேறுபட நீங்கள் நானும் அதிலிருந்து காணப்பட வேண்டும். நம்மால் வியந்து பாராட்டப்பட்ட மின்னுகிற நட்சத்திரங்களை போன்று பிரகாசிக்கிற அநேகர் இருளே சென்று மங்கி மறைந்து போவார்கள். உமியானது மேகம் போன்ற மேலே எழும்பி காற்றினால் அடிக்கப்பட்டு கொண்டு போகப்படும். வளமான கோதுமை கலைஞர் கூட உமியானது பதரை அது பறக்கடிக்கப்பட்டு போய்விடும். ஆசரிப்பு கூடாரத்தின் அணிமணிகளை ஏற்றுக்கொள்பவர்கள் கிறிஸ்துவின் நீதியில் வஸ்திரத்தால் தற்பிக்காவிட்டால் தங்கள் சொந்த நிர்வாணத்தின் வெட்கத்திலே காணப்படுவார்கள். ஆனால் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளும் மனிதரும் உண்டு. ஒழுக்கத்தை மீறி சத்தியத்தை விட்டு விலகி செல்வதில் ஏற்படும் வெற்றிடங்களை சத்தியத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள் நிரப்புவார்கள். உண்மையான கிறிஸ்துவ கொள்கைகளை பின்பற்றுவோம். இத்தகையோர் விட்டு சென்ற இடங்களை நாம் பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் விசுவாசம் உள்ள நம்பிக்கைக்குரிய குடும்பங்களாக இருந்து தேவனுடைய வார்த்தைகளை அதன் உண்மையான தோற்றங்களையும் எளிமைகளையும் எடுத்து கூறுவார்கள். உண்மையான கற்பனை, உண்மையான சத்தியம், உத்தமமான மக்களிருந்து அதிலிருந்து நீங்கள் நானும் சத்தியத்தை சாட்சியாக மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட காரியங்களை நிச்சயமாக ஆண்டவர் கிரியை செய்வார். அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்திலே நீங்கள் நானும் சாட்சியாக வாழ வேண்டும். அநேகர் மருள் விழுந்து போவார்கள். உறுதியான உண்மையான மக்களாக நீங்கள் நானுமாக நிரப்பப்பட வேண்டும். சங்கீதத்திலே வாசிக்கிறோம், அவர் தமது சிறகாலே உன்னை மூடுவார், அவர் சட்டையின்கீழே அடைக்கலம் புகுவாய் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அசைக்கப்படக்கூடிய ஒரு நேரம் வரும். அந்த நேரத்திற்கு நீங்கள் நானும் ஆயத்தமாக வேண்டும். இந்த காலவேளை உங்களை ஒப்பு
இந்த காலவேளை எங்களை ஒப்புக் கொடுங்கள். அப்படி அப்படி அசைக்கப்பட்ட நேரம் வரும்போது நீங்கள் நானும் விழித்திருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை பரலோகத்து அழைத்து செல்வார். அப்படி அப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.